அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, பொதுவாகவே எல்லா மனிதர்களும் எல்லா விஷயத்திலையும் அல்லாஹுடைய பரக்கத்தை எதிர்பார்க்கிறார்கள். உணவிலிருந்து, அருந்துகின்ற பானத்திலிருந்து, வியாபாரத்திலிருந்து, குடும்பத்திலிருந்து, எல்லா விஷயத்திலையும் பரக்கத்தை மனிதன் விரும்புகிறான். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துவாக்களை கேட்கும் போது அல்லாஹ்விடத்தில் பரக்கத்தை அதிகமா கேளுங்க, அதை குறை வைக்காதீங்க. கேட்கிற துவால எந்த விஷயத்திற்காக நீங்கள் கேட்கிறீர்களோ அந்த ஹலாலான விஷயத்திற்காக பரக்கத்தை அதிகமா கல்லாட்ட கேளுங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களுடைய வரலாற்றில் எழுதுவார்கள், சம்பவத்தில் எழுதுவார்கள், ஒரு தடவை நபிகள் நாயகத்தை வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், எனக்கு அடிக்கடி பசி ஏற்படுகிறது, அடிக்கடி பசி ஏற்படுகிறது, சாப்பிடுவதற்கு அந்தந்த நேரத்தில் எனக்கு சரியான உணவு கிடைக்கப்பெறாமல் இருக்கிறேன், உணவு சரியா கிடைக்க மாட்டேது, எனக்காக துவா செய்யுங்க என்பதாக நபிகள் நாயகத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார். ஒரு கோரிக்கை வைத்தார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூ ஹுரைராவை ஒரு தோல் பையை கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. ஒரு சின்ன ஒரு பை, மஞ்ச பையை போன்று தோல்னா பையை போன்று ஒரு தோல் பையை கொண்டு வர சொன்னாங்க. அப்ப அபூ ஹுரைரா ஒரு தோல் பையை கொண்டு வந்து கொடுக்குறாங்க, யா ரசூல்லா அப்படின்னு சொல்லி ரசூல்லா எடுத்து கொடுக்கிறார்கள். அப்ப அந்த தோல் பையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கி தன்னுடைய பரக்கத்தான கைகளில் ரெண்டு மூணு பேரித்த பழத்தை எடுத்து அந்த பையுக்குள்ள போடுறாங்க. ரெண்டு மூணு பேரிச்ச பழத்தை எடுத்து அந்த பையுக்குள்ள போட்டு பையை மூடிட்டாங்க. மூடிட்டு மூடப்பட்ட அந்த பையை அபூ ஹுரைரா இடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தார்கள். கொடுத்துட்டு சொன்னாங்க, அபூ ஹுரைராவே, உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் பசி ஏற்படுமோ அப்பொழுதெல்லாம் பையை திறக்காதீங்க, பையை திறக்காம கையை உள்ள விட்டு எடுங்க, உங்களுக்கு எப்பெல்லாம் பசி வருகிறதோ அப்பெல்லாம் எடுத்து அந்த பேரித்த பழத்தை சாப்பிடுங்க என்பதாக நபிகள் நாயகம் அபூ ஹுரைரா பார்த்து சொன்னார்கள். நீண்ட காலமாக, நீண்ட நெடிய ஆண்டு காலமாக அந்த பையிலே அபூ ஹுரைரா அவர்களுக்கு பசி ஏற்படுகின்ற பொழுது அந்த பையுக்குள்ளே கையை விடுவார்களாம், எடுப்பார்களாம், பேரித்த பழத்தை சாப்பிடுவார்கள். எவ்வளவு சாப்பிட்டா ஒரு அளவுலாம் கிடையாது. அல்லாஹ் பரக்கத்தான பையா அந்த பரக்-, அந்த பையை அல்லாஹ் பரக்கத்தாக்கி கொடுத்தான். இறுதியாக வரலாற்றை எழுதுவார்கள், அந்த பை அபூ ஹுரைரா இடத்துல காணாமல் போய்விட்டு, எப்போது காணாமல் போச்சுன்னு சொன்னா, ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டு இறந்ததற்கு பிறந்த பை மறைந்து விட்டதாக அந்த ஹதீஸிலே வரலாற்றிலே எழுதுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக நம் துவா அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, துவா செய்கின்ற பொழுது, அது வியாபாரமாக இருந்தாலும் சரி, குழந்தைகளுக்காக இருந்தாலும் சரி, மனைவிக்காக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டுடைய பரக்க எதுவாக இருந்தாலும் சரி, பரக்கத்தை முன்னிலைப்படுத்தி துவா கேட்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பரக்கத்தான வாழ்க்கை வாழ்வாதாரத்தை எல்லாம் பரக்கத்தாக்கி கொடுப்பான் கொடுப்பானாக என்று துவா நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.